Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு ஒரு அழகான ஒரு ஃபேமிலியை போய் பார்க்க போகிறோம். இவங்களை பற்றி சொல்லணும்னா, இங்கே சமீபத்தில் நீயா நானா வந்து அன்னி கொழுந்தா டாப்பிக்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க நீயா நானால. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்டும் இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து பேசலாம் அப்படின்னாரு. சரி, சூப்பராக பேசலாம்.
வாங்க வாங்க வாங்க.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கோம். நீங்க நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
வாங்க வாங்க.
பயங்கரமா ட்வின்னிங்லாம் பண்றீங்க.
ஆமா,
ஸோ என்ன மைக் மாட்டிக்கோங்க, உங்களுக்கு கேட்காது.
ஓகே.
புது வீடா இது?
ஆ ஆமா, ஜஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் தான்.
மேரேஜ்க்கு அப்புறம் இங்க பார்த்து
ஆமா, இல்ல அவர் வந்து ஏரியூர், சிவகங்கை மாவட்டம்.
ஓகே, ஸோ சென்னை தான் நீங்களாம். ஓ அப்படியா?
நான் வந்து மதுரை. ஆமா,
எங்க அண்ணாவோட வண்டியில போறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அந்த வண்டி அவங்களே ஆக்குபை பண்ணிட்டாங்க.
ஆ.
அவங்க கல்யாணம் ஆனதுல இருந்து நான் ஒரு தடவை கூட எங்க அண்ணா கூட அந்த வண்டியில போனது கிடையாது சார்.
ஓ.
பண்ணி விடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா வந்துட்டு சரி, அது அப்படி அமைஞ்சிருது.
கார் கூட முன்னாடி நான் தான் மகாராணி மாதிரி ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துட்டு இருப்பேன். இப்ப பின்னாடி தான் சார் உட்கார வைக்கிறாங்க.
ஆ. ஓ.
உங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர்கிட்ட நான் பேசிட்டு வந்துடுறேன். ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
நான் வந்து டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் அவங்க டீச்சரா இருக்காங்க.
ஆமாம், டீச்சராக இருக்கேன்.
டீச்சரா நீங்க? அப்படியா?
ஆ, ஸ்கூலில் ஒரு அமெரிக்கன் ஸ்கூலில் இப்போ கேஜிக்கு எடுத்துகிட்ருக்கேன்.
சீரியஸாவே? ஸ்கூல்லையா? என்ன என்ன கிளாஸ் டீச்சர்?
எலிமெண்ட்ரி வரை இருக்குது.
ஓ வா, நைஸ். ஆ டீச்சர் தான் வச்சுட்டு இருக்கீங்க உங்க வீட்டில்.
ஆமா,
ரொம்ப ஸ்ட்ரிக்டா டீச்சர்?
ஆ
டீச்சர் ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது, சாஃப்டான டீச்சர்.
ஸோ உங்க பாண்ட் பத்தி பேசலாமே. நீங்க சொல்லியிருந்தீங்க சிக்ஸ் இயர்ஸ் ஏஜ் டிஃபரன்ஸ் அப்படின்னு.
ஆமாம், சிக்ஸ் Years age. ஆக்சுவலாக எங்கள் அண்ணா வந்து சின்ன வயசில் இருக்கும்போது நான் பிற ஒரு சிக்ஸ் இயர்ஸ் அவனுக்கு இருக்கும்போதே நான் பிறந்தேன்ல, அப்போலேருந்து எங்கள் அண்ணாட்ட தான் ஒட்டிகிட்டு இருப்பேன்னு அம்மா சொல்லுவாங்க. வேறு யார்கிட்டயுமே நான் போக மாட்டேன். நான் வேறு யாராச்சும் ஆசையாக தூக்குனா கூட வீ வீன்னு கத்திட்டு எங்கள் அண்ணனே டென்ஷன் ஆகிற அளவுக்கு அவன்கிட்ட தான் ஒட்டிப்பேன். நான் கொஞ்சம் பெரிய பையனானோன்னா விளையாடணும்னு ஆசை வரும்ல அண்ணாவுக்கும், அதனால அவங்க விளையாட போவாங்க. ஆனாலும் நான் அவன் கூட தான் போவேன் போவேன்னு இவனை தூக்கிட்டு என்னால் விளையாட முடியலமான்னு இவன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். அதனால அவன் இப்படி பிடிச்சி ஒட்டிப்பேன். நான் ஒட்டிட்டு எங்கே போனாலும் கூடவே போயிடுவேன். அவன் தான் ரொம்ப டென்ஷன் ஆவான்.
குழந்தைய தூக்கி பழகுனதே இவளை வச்சு தான். ஸோ ஃபஸ்ட்டு குழந்தையிலேருந்து பார்த்ததுனால எனக்கு இப்போ குழந்தைங்கள்லாம் பிறந்த குழந்தைய தூக்குறது பழகுறது எல்லாமே நமக்கு ஈஸியாக ஆயிடுச்சு, கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. ஸோ அவள் சொல்கிற மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் வண்டியில் வரும்போது நாங்கள் சைக்கிள் தான் வச்சுருப்போம் முன்னாடி. ஸோ சின்ன வயசில் நம்ம சைக்கிள் வச்சிருக்கும் போது என் கேரியர் பின்னாடி உட்கார வச்சுப்பேன், கால் ரெண்டையும் இது மாட்டிக்கிட்டு என்னை இருந்து கட்டி பிடிச்சிக்குவா, குரங்கு பொம்மை மாதிரி தான் உட்காந்துருப்பா. நான் சைக்கிளை விட்டு இறங்கினா தான் சைக்கிளை வந்து இறங்குவா, அது வரைக்கும் யாராவது தூக்குனா கூட இறங்க மாட்டா. ஸோ அந்த மாதிரி இருக்க பிடிச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பா. ஸோ இப்படி தான் இருந்தது, இப்படி தான் ஆரம்பிச்சது.
அதுக்கப்புறமே கொஞ்சம் எனக்கும் ஏஜ் மாற மாற கொஞ்சம் எல்லாம் தெரியும்ல, அந்த மாதிரி ஆகும்போதும் நிறைய இடத்துல அவன் தான் சப்போர்ட் பண்ணுவான். டேரெக்டாக சண்டை போட்டுக்கிட்டாலுமே இப்போ அம்மா எனக்கு ஒரு விஷயம் நோ அப்படின்னா இவன் போராடி எஸ்ன்னு வாங்கி சொல்ல வச்சிருவான். எப்பயுமே காலேஜ் வரைக்குமே நான் இங்கே போகணும், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன் அந்த மாதிரினா எதுக்கு அந்த மாதிரிலாம் வேணாம் அப்படின்னா நான் உடனே கால் பண்ணிடுவேன் அண்ணாவுக்கு.
ஸோ அன்
கால் பண்ணி இந்த மாதிரி அம்மா போவேணா சொல்கிறாங்க, இவன் போய் அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், நீ விடு விடுன்னு எங்கள் அண்ணா அம்மாட்ட பேசி அதுக்கப்புறம் ஓகே வாங்கி என்னை அனுப்பி விடுவான்.
நான் பார்த்த வரைக்கும் இவன் நினைக்கிறத அவர் செஞ்சிருவாரு, அந்த மாதிரி இருக்கும்.
அதுதான் இப்போ அதுதான் சொல்ல,
எங்கள் அண்ணாலாம் நிறைய அடி வாங்கியிருக்கா அப்பா அம்மா கிட்ட. நான் அடி வாங்குறதே இல்லைன்னா அவங்க முறைச்சாலே நான் அழுதுருவேன் அந்த மாதிரி.
அது ஒரு விஷயம் இருக்கு. சார் எந்த பொருள் மேலேயும்
ஆக்சுவலாக நான் பிறந்ததுனால தான் எங்கள் அண்ணன் தப்பிச்சிருக்கான். அதுக்கு
அப்படின்னு
ஆமா
முன்னாடி வர ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க அப்பா அம்மா. ஆனால் நான் இருக்கும்போது அவ்வளோ ஸ்ட்ரிக்டாலாம் நான் பார்த்ததே கிடையாது.
நல்லா போயிட்டு இருக்கு நம்ம லைஃப். ஓகே, அண்ணா கல்யாணம்னு எப்படி ஒரு நாள் நடக்கும்ல, அப்போ என்ன வச்சுட்டு இருந்தேன், என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது உங்களுக்கு?
ஆமா இருந்துச்சு, நிறையாவே இருந்துச்சு. ஆக்சுவலா அண்ணா கல்யாணம் பேச்சு எடுக்கும் போதே நான் எங்க அண்ணாட்ட சொன்னது என்னதுன்னா, உனக்கு பிடிக்குதோ இல்லையா எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கணும், எங்க பாண்ட் செட் ஆகணும். நான் புலம்பிட்டே இருப்பேன் அவன்கிட்ட, ஒருவேளை ஸ்ட்ரிக்டான அண்ணியை வந்துட்டாங்கன்னா, ஒருவேளை நம்ம பிரிஞ்சுட்டோம்னா, அந்த மாதிரிலாம் கற்பனை பண்ணி அவன்கிட்டயே சொல்லுவேன். கற்பனை பண்ணிட்டு இது அதெல்லாம் ஒன்றும் இருக்காது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஆக்சுவலா இவங்க பேசி முடுற அதுக்கு முன்னாடியே இந்த டாபிக்லாம் எங்களுக்கு போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் பேசினதுக்கு அப்புறமே நான் ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட கேட்டது ஓகேவா, எனக்கு ஓகேவா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் ஓகே தான், நீ பேச உனக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் டேரெக்டாக மீட் பண்ணி பேசினதுலேயே எங்களுக்கு ஒரு பாண்ட் செட் ஆயிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகி சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் டெய்லி ரெகுலராக பேசி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்.
ஸோ எங்கள் இது கல்யாணம் வந்து நடந்ததே ஒரு வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான்.
ஓ
ஆமாம்,
ஸோ
ஒன் இயர் பிஃபோர் வந்து பேசினாங்க. பேசிட்டு ரெண்டு பேரும்
ஓகே, இது வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ்.
அரேஞ்ச்
ஆமாம்,
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
மேரேஜ். ஆனால் எல்லாருக்கும் லவ் மேரேஜ்னு டவுட்டு.
அதுதான். ஸோ என்னன்னா, ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இவங்க வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம வீட்டில் வந்து விசாரிச்சுட்டு ஓகேவா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவங்க பேச வந்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபோனில் தான் கேட்டாங்க, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் பேசினதுக்கு அப்புறம் தான் நான் ஓகே சொல்லுவேன், எனக்கு தெரியல எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, நான் அந்த பையன்கிட்ட பேசினாதான் எனக்கு ஓகேவா இல்லையான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு காலில் பேசியாச்சு, ஒரு பத்து நிமிஷம் பேசியாச்சு. அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் என்ன தாட்னா ஒன் இயர்க்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இந்த தாட் இருக்கு அப்படிங்கிறத நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். அப்போ வீட்டில் வந்துட்டோமா எனக்கு இப்போ வேண்டாம், எதுவுமே சொல்லல, எனக்கு இப்போ வேணாம் அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. இந்த பேச்சு அப்படியே விட்டாச்சு. ஒன் இயர் ஒன் இயர்க்கு எந்த பேச்சும் கிடையாது. நானும் பேசுனது கிடையாது, இவரும் பேசுனது கிடையாது. இப்போ நான் இதை பத்தி நாங்கள் திங்க் பண்ணவே இல்லை. எங்கள் வீட்டில் அடுத்தடுத்த மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவ ஓகே சொல்ல மாட்டா.
அவங்க
எனக்கு வந்து என் சிஸ்டருக்கு ஸ்டடீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும் அந்த மாதிரி தாட்ல இருந்தேன் நான்.
ஓகே.
ஸோ அதனால சரி ஒன் இயர்க்கு அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் எந்த மாப்பிள்ளை வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறம் இவரோட காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி இவங்க மறுபடியும் ஒரு சாட்ல பார்த்தாங்க, இதே மாப்பிள்ளையே வந்திருக்கு, சரி நம்ம இங்கே பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினோடனே யதார்த்தமா முதல் நாள் பேசினாங்க. மறுநாள் இவரும் கிளம்பி வந்துட்டாரு. அவங்க வீட்டுக்கு வந்து எங்க அப்பா அம்மா போனாங்க, போயிட்டு பேசினாங்க. அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்க. நான் கூட எங்க அப்பா எங்க அப்பா கிட்ட சொன்னேன், ஏன் நீங்க போய் பேசுனீங்க, என்கிட்ட எதுவுமே சொல்லலை அவங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லாம அவங்க வாட்டு நேரா போய் பேசிட்டு நான் இந்த மாதிரி நாளைக்கு வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சாயங்காலம் வந்து சொன்னாங்க.
ம்.
இவங்க எங்க அப்பா அம்மா சொன்னதை நம்பி இவரும் கிளம்பி சென்னையில இருந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
அவன் கிளம்புனது ஒரு பெரிய அதிசயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் ஒன் இயர் கேப் ஆயிடுச்சு. அண்ணாவுக்கும் பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பொண்ணு இருக்கு வந்து பேசுறியா அப்படின்னு கேட்டா ஃபோனை திட்டிடுவாங்க அண்ணா, எனக்கு இப்போ வேணாம் நான் வர முடியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே அம்மா அப்பாட்ட பேசிடுவான். இவங்க வந்து வதன வீட்டுல இருந்து வந்தாங்க. வந்து ஆக்சுவலாக பேசிட்டு போனால் நைட்டே எங்கள் அண்ணாவை டிக்கெட் போட்டு வர சொல்றாங்க. இன்னைக்கு தான் ஆக்சுவலாக எங்கள் அண்ணாக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. உடனே எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல ஓகேன்னு சொல்லிட்டான்.
ஏன் ஏன் அப்படி சொன்னீங்க? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
அதான் ஆக்சுவலாக நாங்கள் வந்து அந்த ஃபர்ஸ்ட் கால் இவங்க பேசணும்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த காலில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுதான் அவங்களோட நீடு. என்னன்னா, ஏதோ பேசணும்னு சொல்லியிருக்காங்க, என்ன பொண்ணு இருந்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க, என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒரு இதில் நான் கால் பண்ணேன். அதான் ஃபர்ஸ்ட் கால். இவங்களுக்கும் அதான் ஃபர்ஸ்ட் கால், எனக்கும் அதான் ஃபர்ஸ்ட் கால். இந்த மாதிரி நான் வந்துட்டு நீங்கள் பேசணும்னு சொல்லியிருந்தீங்களாமே, என்ன கேட்கணும்னு நினச்சிங்க, என்ன பேசணும்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டேன்.
இல்லை அது என்ன பண்ணுறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபார்முலா கேட்டு, ரெண்டாவது வந்துட்டு நான் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கணும் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னாங்க. ஆ அது ஓகே, அதெல்லாம் நார்மல் தானங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி வேற என்னமோ கேட்கணும்னு சொன்னீங்களாமே, வேற என்ன? நான் ஏதோ பெருசாக ஏதாவது கேட்க போகிறாங்கன்னு நினச்சேன். ஸோ இல்லை நான் எங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கணும் அது மட்டும் தான் அப்படின்னாங்க. அதுதான் நான் கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னா இதுதான் ஓகேங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் சொல்லிட்டேன் ஓகே அப்படின்ட்டேன். இதனால வந்துட்டு எனக்கும் அந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு இது இன்டென்ஷன் கிடையாது, அவங்களுக்கும் கிடையாது. நான் அதையும் சொல்லிட்டேன், கிளாரிஃபை பண்ணிட்டேன். எனக்கு இப்போதைக்கு ஒன் இயர் கல்யாணம் பண்ணுன்ற ஒன் இயர் டூ இயர்ஸ் எனக்கு டைம் தேவைப்படும். நான் இப்போ கல்யாணம் பண்ணுற ஐடியாவில் இல்லை. எனக்கு உங்களை வந்து பிடிச்சிருந்தது, ஏதோ சம்திங் கனெக்ட் ஆன மாதிரி ஒரு கால்லேயே வந்து கனெக்ட் ஆன மாதிரி, அப்பா அம்மா பார்த்துக்கணும்னு சொல்கிற பொண்ணு நம்மளை விட்டு போறாளா அப்படின்ற ஒரு தாட்டு. பார்த்தாச்சு, பொண்ணுலாம் பார்த்தாச்சு, திரும்ப அங்கே போயிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க.
ஆஹ் அந்த கதை ஆஹா பொண்ணு பார்த்ததுல ஒரு டவுட் எங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கான டவுட் லவ் மேரேஜ் அப்படின்னு வந்தது என்னதுன்னா, பேசிக்கோங்க.
பேசிக்கோங்கன்ட்டாங்க, ரெண்டு பேரும் பேசுங்கன்னாங்க.
அதான்.
ஆஹ் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் காலில் என்னதான் பேசினாலும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றாங்க. போனாங்க, இப்படி போறாங்க, உடனே அடுத்த செகண்டே திரும்பி வந்துட்டாங்க. பேசிட்டு எங்களுக்கு ஓகேன்ட்டாங்க.
ஸோ அதான் அதான் சொல்ல வந்தேன். போனோம், நாங்கள் எல்லாரும் உட்காந்துருந்தோம்.
கோயில வச்சுதான் பொண்ணு பார்த்தாங்க. எல்லாரும் இப்படி இப்படி வரிசையா உட்காந்துருக்காங்க. எங்களை அந்த பக்கம் தான் வழி, அங்க போய் பா பேசிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. பேசிட்டு வாங்கினோடனே நாங்க இப்படி இறங்கி போனோடனே திருப்பி வந்துட்டோம் நாங்க.
ஏன் என்ன பேசுனீங்க?
அதான் திரும்ப என்னங்க என்னங்க அதை கேள்வி வந்து திரும்ப
ஒண்ணுமே இல்லை, அதே கேள்விதான் மறுபடியும் கேட்டேன்.
ஆ,
நானும் சரி ஓகேங்க அப்படின்ட்டேன்.
எனக்கு என்ன பேசணும்னு தெரியல. எனக்கு வந்து என் அப்பா அம்மாவை பாத்துக்கணும், அதனால சரி ஓகே. அது அப்பயும் அதான் நீங்க அன்னைக்கே சொல்லிட்டீங்கல்ல ஓகே தான் அப்படின்னாங்க.
அவ்வளவுதான், இதுதான் பேசியாச்சு, அவ்வளவுதான், இதுக்கு மேல என்ன இருக்கு, வேற ஏதாவது பேசணுமான்னு திரும்ப திரும்ப கேட்டேன், எதுவும் இல்லைன்ட்டாங்க.
அவ்வளவுதான், இதுக்கு மேல என்ன இருக்கு, ஒண்ணும் இல்லை.
அதுக்கு மேல நானும் என்ன பேசுறது, புதுசா பார்த்த பொண்ணுகிட்ட எதுவும் பேசுறதுக்கெல்லாம் நம்ம வராது. அதான் நானும் வந்துட்டேன் திரும்ப.
அப்புறம் என் மா
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது அவர்கிட்ட?
அது அப்படி இல்லை, அந்த சட்டிலான கேரக்டர், லைக் ஒரு விஷயம் அப்படி சொல்றோம் அப்படின்னா எக்ஸைட் ஆகி கோவப்படாம இல்ல அதுக்கு ரியாக்ட் பண்ணாம ஒரு நார்மலா பேசின விதமே வந்து எனக்கு பிடிச்சிருந்தது.
எதுவும் இல்லைங்க.
அண்ணி பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னவா இருந்தது?
பார்த்த ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கும்ல, இவங்க எப்படி ஒரு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களோ இல்லை எப்படி எனக்கு புரியல. இவங்கெல்லாம் பேசி ஓகே ஆனதுக்கு அப்புறம் நாங்க அவங்களே நாங்க என்கிட்ட வந்துட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் தான் ஃபுல்லா. அதுக்கப்புறம் ஃபுல்லா எங்க அண்ணனை கழட்டி விட்டாச்சு. பொண்ணு பார்த்த அன்னைக்கே எங்க அண்ணனை கழட்டி விட்டோம். சாப்பிடுறதுல இருந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வெளியில சாப்பிடலாம் போனோம் அன்னைக்கு.
ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்த்துட்டு வந்த அன்னைக்கு எனக்கு நம்பர் கிடையாதுல்ல, நான் டெலிட் பண்ணிட்டல நம்பர், அவன்
நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்பர் வாங்கினேன். எங்க
நம்பர் இவன்
நம்பர் கிடையாது.
அண்ணனுக்கே நான் தான் நம்பர் கொடுத்தேன்.
இப்போ ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்னா எடுத்த ட்ரெஸ்ஸே கிடையாது இது.
ஃபர்ஸ்ட் வீடியோ தான்
ஓ,
ஸோ இது
ஆஹ் நான்
இது.
கல்யாணத்துக்கு முன்னாடியே,
கல்யாணத்துக்கு
நான்
நான் நீங்கன்னு
முன்னாடியே
இது
நினைச்சேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும்
கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தது, நான்
நானும் கல்யாணத்துக்கு முன்னாடியே
எடுத்துருந்தாங்க.
யதார்த்தத்தை எடுத்தது.
எடுத்தது.
இன்னும் இந்த ட்ரெஸ் உங்ககிட்ட இருக்கா, இந்த ட்ரெஸ் என்கிட்டயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தடவை வந்து காமனா போட்டுட்டு எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் போட்டுட்டு வெளியே சுத்திட்டு வந்தோம்.
பேசிக்கான சொசைட்டி பொறுத்த வரைக்கும் கொழுந்தனார் நாத்தனார்னா கொஞ்சம் ஈவிலான ஒரு டைப், சண்டை வரும், அதெல்லாமே இருக்கும். என்ன மாதிரி பயம்லாம் இருந்தது உங்களுக்கு?
ஆமா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எனக்கு பயம் இருந்ததோ இல்லையோ, சுத்தி இருக்கிறவங்க சொல்றதை பார்த்து எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. என்னன்னா நாத்தனார்னா வந்துட்டு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, இன்னொன்னு என்னன்னா நம்ம கிட்ட பழகவே மாட்டாங்க, நம்மளை வந்து வேற ஒருத்தவங்களா தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்க எல்லாரும் சொன்னாங்க. பட் எனக்கு அப்படி வந்து அந்த ஒரு ஃபீல் கொடுக்கவே இல்லை இவன். இப்போ நாங்க வந்துட்டு என்ன ஒரு விஷயம்னாலும் நான் சும்மா ஸ்னாப் போட்டேன்னா உடனே அவ வந்து இது இது பண்ணீங்களா அது பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மெசேஜ் போட்டுருவா. எனக்கு அந்த செகண்ட் தாட் வர்ற அளவுக்கு இவ எதுவுமே பண்ணதில்லை. எங்க ஃபேமிலியில பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமே கோயில்ல வந்து பார்த்துட்டு போனோம். போதுட்டு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமே எல்லாருமே சொன்னாங்க நாத்தனார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீ ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி நிறைய பேர் சொன்னாங்க. சொன்னோடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் எனக்கு பயம் வந்துச்சு உள்ள. அப்புறம் வந்து போக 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 இவ பேச பேச எனக்கு ஓகேவாயிடுச்சு.
ரொம்ப பெருமையா பேசிட்டோம் அண்ணி பத்தி, உண்மையா பேச ஆரம்பிச்சிடலாம். அண்ணி வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் பறிக்கப்பட்டுச்சு நம்ம கிட்ட இருந்து?
அப்படி பெருசாலாம் எதுவுமே இல்லை. நான் அந்த ஷோல சொல்லியிருந்த மாதிரிதான் அந்த இது வண்டி அந்த இதுதான். ஆனா அதுவுமே அக்செப்டபிள் தான். அவங்க தான் உட்காரணும், அவங்க தான் பண்ணணும்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஓகே, என்னதான் வந்து சிரிச்சுட்டு நம்ம அக்செப்ட் பண்ணாலும் டக்குன்னு ஃபர்ஸ்ட் டைம் சொன்னப்போ லைட்டா ஹர்ட் ஆயிருப்போம்ல, அது இனிஷியல் பீரியட்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க நீங்க?
ஆ எனக்கு என்னன்னா டக்குன்னு ரியாக்ட் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல தப்பாயிடும்.
எஸ்,
இவ சின்ன பொண்ணு நம்மள விட.
அது வில்லிய நாத்தனாரே கிடையாதுங்க, அதுக்கு வில்லி வில்லியே வராது.
எனக்கு ஏன்னா
அதனால வந்துட்டு இவங்களுக்கு ஈஸி ஆகி போச்சு.
எனக்கு என்
இங்க
ஆக்சுவலா நான் வந்து எப்படி இவங்க ரெண்டுத்துக்குள்ள என்ன சண்டை வரும், எப்ப சண்டை
சிஸ்டர் இருக்கா,
டெய்லியும் அப்படிதான்.
வரும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருப்பேன். ஏதாவது ஒண்ணு சின்னதா வந்துட்டு லைட்டா என்ன சொல்லிவா, ஏ லூசு அப்படின்னு என்ன சொல்லிவா.
ஏ லூசு, நான் பொதுவா மென்ஷன் ஏ லூசு, ஏ உன்னைய தாண்டி சொல்றேன், எங்க அண்ணன் இங்க போட்டு கொடுத்துருவான்.
நான் டக்குன்னு ஒரு செகண்ட் அவன் கேப் விட்டாலும் டக்குன்னு இங்க பாத்து விட்டுறேன்,
ஐயோ நான் உன்ன
சின்னதா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாலும் உடனே எப்படா இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வரும், எப்படிடா இவங்களுக்கு நடுவுல தீய பத்தி வைக்கிறது அப்படி சொல்லிட்டு ரெடியா இருப்பாரு இவரு.
பாத்தியா சுபா ஒன்னதான் சொல்றா அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம எல்லாமே கேட்டது அண்ணி நாத்தனாருக்கு சண்டை வந்துதான் நம்ம எல்லாத்துலயும் கேட்டிருக்கோம், பார்த்துரு இது வரைக்கும் கேட்டது எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு சண்டை வரலையே, ஏன் வரல?
ஏய் ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டையே வரல.
நம்ம அப்புறம் நம்ம கிரியேட் பண்ணணும்ல.
இங்க மட்டும் இல்ல, இப்ப அம்மா கிட்ட பேசும்போதும் இப்ப ஏதாச்சும் நார்மலா சொன்னா அம்மா உன்னையதாம்மா சொல்றான்னு இங்க வதனே மாட்டி விட்டுரும்.
ஆமா, அன்னைக்கு யதார்த்தமா நான் சொன்னேன், அத்தை கால் அட்டன் பண்ணல பாருங்க உங்க அம்மாக்கு என் மேல பாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா யதார்த்தமா சொன்னேனா, இவரு அங்க உடனே கால் பண்ணிட்டேமா பாருங்க பாசமே இல்லைன்னு சொல்றா.
ஆமா, நான் ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க பாத்தி, நான் உடனே ஃபோன் பண்ணி எங்க கால் பண்ணிட்டு, அம்மா நீ அம்மா என்னப்பா பாத்தியாம்மா என் என் ஃபோன் மட்டும் எடுத்துட்டா சுபா ஃபோன் எடுக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போட்டு விட்டேன்.
அவன் மேல உனக்கு பாசமே இல்லை அப்படின்னு போட்டு.
போட்டு விட்டோன்னே அப்படிலாம் இல்லை நான் வேலையா இருந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ எங்கே கேப் கிடைக்கும், எப்போ இவங்களுக்கு பிரச்சனையை கிரியேட் பண்ணலாம்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பார்க்கலாம்.
ஆனா எங்களுக்கு அது புரிஞ்சிருச்சு. அதனால அம்மா இவங்க பாண்டுமே நல்லா இருக்கும், எங்க பாண்டுமே நல்லா இருக்கும். இவங்க அம்மாவும் இவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க, எங்க அதனையும் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஸோ மாமியார் மருமகள்லாம் சண்டை போடணும், நாத்தனாரு அண்ணினா சண்டை போடணும்.
அவங்க ஆஹ்
ஸோ இது வந்து நடக்க மாட்டேங்குது எங்க வீட்டுல. அதெல்லாம் நடத்தணும், அதுதான் எனக்கு.
அவர் வந்து சொன்னாரு, நான் வந்து இவங்க சண்டை போட மாட்டாங்க அதனால மூட்டி விட்டுருவேன் அப்படின்னு.
ஆமா,
என்ன மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்றாங்க இவங்க ரெண்டு பேரையும் அவரை?
நான் வந்து ஒரு இது ஏதாவது ஒண்ணு சொல்றேன் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு சொல்லாம விட்டுருவாரு. இவ செய்யாம விட்டானா ஏன் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் கே கேக்குறது.
நான் நான் வந்து எனக்கு தக்காளி சாதம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
எனக்கு சாம்பார் அதெல்லாமே பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். நான் இந்த மாதிரி சொன்னேன், எனக்கு எனக்கு தக்காளி சாதம் இவன் தான் முழிச்சிருந்தான்.
இவ சொன்னாங்கிறதையே என்கிட்ட சொல்லல.
நீங்க கேக்குறதுக்கெல்லாம் நான் ஆஹ் நீ கேட்டாலாம் நான் பண்ண முடியாது, நீங்க கே ஆஹ்
இவ போன்ல வேற கால் பண்ணி சொல்லியிருக்கா, நான் தூங்கிட்டேன் அப்படின்னோடனே இவர்கிட்ட மறுபடியும் கால் பண்ணி ஸ்கூல்ல இருந்து சொல்லியிருக்கா, எனக்கு தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்து விட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. சொன்னோடனே இவர் என்கிட்ட எதுவுமே சொல்லல, தக்காளி சாதம் செய் தக்காளி சாதம் செய் மொட்டையா சொல்றது.
சும்மா ஆஹ் இவங்க உடனே ஆஹா அதெல்லாம் என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா வந்துட்டாங்க. நான் வந்துட்டு நான் சாயங்காலம் வந்துட்டு ஏன் நீங்க தக்காளி சாதம் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, நீயா கேட்ட, இவர் என்கிட்ட கேட்கவே இல்லை, என்கிட்ட அப்படி சொல்லவே இல்லை.
ஆமா
ஆமா அவ சொல்லுவா நான் செய்வேனோ அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு திருப்பி அவ எங்க இப்படி இப்படி மாத்தி விட்டுருவான்.
ஆமா, இப்படி எல்லாம் சண்டை வந்திருக்கு எங்களுக்கு. ஒரு தக்காளி சாதத்துக்குலாம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்க.
ஆமா.
அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தோம், எடுத்து வைக்கிறதுக்காக வரிசை வச்சிருந்தோம்.
அன்னைக்கு நீயா நானா சூட்டு
இவ எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டான். எனக்கு வந்து எல்லாம் அப்படியே குப்பையா கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு எப்ப எடுத்து வைக்க போறீங்க அப்படி சண்டே நைட் ஆயிடுச்சு. மறுநாள் காலைல ஆஃபீஸ் போனீங்க, எப்ப எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தேன்.
ஒன்னே தான் திட்டுறா.
ஆஹ் பாரு ஒன்னே தான் திட்டுறா அவ அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்றேன். நான் இவரை தான் கேட்டேன், எல்லாத்தையும் சுத்தி போட்டு இந்த சைடு இது ப்ளூடூத் ஸ்பீக்கர் கிடக்கு, போன் இங்க கிடக்கு, நோட்டா கிடக்கு, சுத்தி இங்கிட்டு காய்கறி கிடக்கு, எதையுமே எடுத்து வைக்கல, எல்லாம் அப்படியே மொட்டை மொட்டையா கிடக்கு அப்படின்னோடனே நான் கத்துனேன், என்ன ஆச்சு எதுவுமே எடுத்து வைக்காம இப்படியே இருக்கும், எப்ப எடுத்து வைக்க போறீங்க, மணி பத்தாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தேன். பாரு உன்னே தான் வருதுன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்றாரு.
அவள்கிட்ட மாற்றி விட்டுறது.
இது
How gifted நீங்க, இந்த ஃபேமிலி உங்களுக்கு கிடைச்சது.
ரியலி அன்கிஃப்டட். என்ன சொல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் என்னால சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு இதுவே கிடையாது. ஏ, நம்ம சொல்ல முடியாது இவங்ககிட்ட, கண்டிப்பா சொல்லவே முடியாது, கஷ்டம், சொன்னா வந்து இவங்க வந்து கோவப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டே இல்லாம எந்த ஒரு விஷயம்னாலும் நான் பேசலாம். இவர்கிட்ட பேசுறனோ இல்லையோ, இவர்கிட்டயும் அத்தைக்கிட்டையும் நல்லா பேசலாம். இவரை பத்தி எனக்கு ஏதாவது ஒரு கோவம் இருக்கு, சின்ன விஷயத்துல கோவம் இருக்கு, இவர் பண்ண மாட்டாரு செய்ய மாட்டாரு அப்படின்னா ஃபோன் பண்ணி அத்தைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் நான்.
ஆமா, இவ இவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா ஃபர்ஸ்டே ஆக்சுவலா எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப கொஞ்சம் இன்னும் பெரிய விஷயம் நான் சொல்லியும் நடக்காத விஷயம் அப்படின்னா டேரக்டா எங்க அம்மாவுக்கு தான் கால் போகும். கால் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பேரும் இது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவங்க இவனுக்கு ஃபோன் பண்ணி திட்டுறது, இப்படிதான் நடக்கும்.
அதனால எனக்கு என்ன சொல்ல, நான் வந்து வேற ஒரு இடத்துல இருக்கேன், வேற ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கேன் அப்படிங்கிற தாட்டே இல்லாத அளவுக்கு என்னை வச்சு வச்சிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்ட் இந்த பாண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து இதுதான் ரொம்ப அழகா இருக்குன்னு நினைச்சேன், பட் அதை விட இந்த பாண்ட் ரொம்ப அழகா இருக்கு. So keep going. Thank you so much. Thank you.
Thank you.